Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புளியோதரை பொடி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு மதியானம் லஞ்ச் பாக்ஸ் 5 மினிட்ஸ்லேயே கட்டிடலாம். சாதம் மட்டும் வடித்து வச்சுருந்தோம்னா ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அப்படி தான் இன்றைக்கி புளியோதரை பொடி ரெடிமேடாக செய்ய போகிறோம் வீட்டில்.
கரெக்ட் பண்ணிடணும்.
வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயை மிதமான தீயில் சூடு பண்ணியிருக்கேன். இதில் 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் உளுந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறலாம். எல்லாம் சிவப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம வேறு பாத்திரத்துக்கு இதை மாற்றி வச்சிடலாம். அதே கடாயிலே 50 கிராம் மிளகு, 50 கிராம் வெந்தயம் சேர்த்து நல்லா மிதமான சூட்டில் இளம் சிவப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் மிளகு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது கூட ஜீரகமும் எள்ளும் சேர்த்து வறுத்துக்கிறலாம். எல்லாமே 25 கிராம் தான் எடுத்திருக்கோம். பருப்பு மட்டும்தான் 50 கிராம் எடுத்திருக்கோம். ஜீரகம் எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இது வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். கருவேப்பிலை நல்லா பச்சை கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து அதையும் வறுத்துக்கிறலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. எல்லாமே வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் புளி சாதம் நம்ம சாப்பிடையில. இப்போ இதையும் அந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறலாம். நம்ம ஏற்கனவே வந்து எண்ணெய் இல்லாமல் வெறும் கடாயில் தான் எல்லாமே வறுத்தோம். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ காஞ்ச மிளகா வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். நம்ம ஒரு 15 பீஸ் சேர்த்து இப்போ நல்லா வறுக்கிறோம். மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதே இதில் நம்ம எண்ணெயெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அதே கடாயிலே வந்து புளிப்பு வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ எடுத்துருக்க இன்க்ரீடியன்ஸுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி புளிப்பு சேர்த்துக்கிடலாம். பழைய புளி தான் எடுத்திருக்கேன். வந்து தனித்தனியாக உதுத்து எடுத்துகிட்டு இப்போ அதே கடாயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம் மிதமான சூட்டில். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கோ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கோ ஈஸியாக நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து புளி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் வந்து தனியாக ஆற வச்சு எடுத்துடலாம். ஆறுன பிறகு வந்து புளியை தான் ஃபஸ்ட்டு போட்டு அரைக்கணும். புளியை அரைச்சதுக்கப்புறம் இருக்கிற அந்த மசாலாலாம் போட்டு அப்படி தனித்தனியாக அரைச்சிடலாம். இப்போ புளியோதரை பொடிக்கு வந்து இப்போ எல்லாம் ரெடி ஆயிருச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துடலாம்.
மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், பெருங்காய பவுட்ரு 2 டீஸ்பூன், தனியா பவுட்ரு 1 டீஸ்பூன் சேர்த்து இப்போ நல்லா அரைச்சிடலாம். எல்லாமே அரைச்சாச்சு. சூப்பரான புளியோதரை பொடி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் நம்மளுக்கு வந்து லஞ்சு பாக்ஸ் செஞ்சு கொடுக்க ரொம்ப வசதியாக இருக்கும். சாதத்தை மட்டும் வடிச்சிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே அதை மிக்ஸ் பண்ணால் போதும், வேறு எதுவுமே போட தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.